ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நீங்கள் ஒரு லேண்டை ரெஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறம் அந்த பத்திரத்தில் நீங்கள் மிஸ்டேக்ஸ் இருக்கிறத பார்த்தீங்க அப்படின்னா அந்த மிஸ்டேக்ஸை நீங்கள் எப்படி கரெக்ஷன் பண்ணலான்னு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்கள் பத்திரத்தில் வெறும் சாதாரண ஸ்பெல்லிங் மிஸ்டேக் தான் இருக்குது, இல்லை பட்டாவோட நம்பர் சேஞ்ச் ஆகிருக்கு, உங்களோட திசை மாறி இருக்குது, அதை மாற்றி எழுதியிருக்காங்க அப்படின்னா, வேறு ஏதாவது ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸஸ் இருந்ததுன்னா நீங்கள் சாதாரணமாக ஒரு பிழை திருத்தல் பத்திரம் போட்டு நீங்கள் அதை ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். இதே உங்கள் பத்திரத்தில் ஸ்கொயர் ஃபீட்டோட அளவு கம்மியாக எழுதியிருக்காங்க, நீங்கள் இவ்வளோ ஏக்கர் இருக்குதுன்னா ரெண்டு ஏக்கர் அப்படிங்கிறத ஒரு ஏக்கர் அப்படிங்கிறத மாற்றி எழுதியிருக்காங்க, இல்லை ஸ்கொயர் ஃபீட் வந்து தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட் அப்படிங்கிறத ஹண்ட்ரட் ஒரு ஜீரோ மிஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா இந்த மாதிரி இருக்கிறதுக்கெல்லாம் நீங்கள் வந்து யார் உங்களுக்கு பத்திரம் எழுதி கொடுத்தாங்களோ அவங்கக்கிட்ட நீங்கள் இந்த மாதிரி டீட்டெயில்ஸை சொல்லி எக்ஸ்ட்ரா எவ்வளவு சென்ட்டு இல்லை ஏக்கர் வருதோ அதுக்கான பத்திர கட்டணத்தை கட்டி நீங்கள் மறுபடியும் ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். அதில் வந்து இருக்கிற பிழையை சேஞ்ச் பண்ணி நீங்கள் அதை ரெஜிஸ்டரும் பண்ணிக்கலாம். உங்களுக்கு லேண்டு எழுதி கொடுத்தவங்க இந்த கரெக்ஷன்ஸ்க்கெல்லாம் நான் வரமாட்டேன், பண்ணி தர மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா அவங்க மேலே நீங்கள் கோர்ட்டில் கேஸ் போட்டு உங்களுக்கான லேண்டை நீங்கள் வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம்.